ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக போய் வந்து ராஜேஸ்வரியோட காலிலே வந்து விழுந்துடுறாங்க. எதுக்குமா அவள் காலிலலாம் போய் விழுற, அசிங்கமாக இல்லையா உனக்கு மல்லி? ஏன் மல்லி அவள் காலில் வந்து விழுற? அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவள் காலில் போய் விழுந்துட்டு இருக்கே, உனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து உங்களை வந்து நம்பி வந்து ஏமாத்திடுவாரா? அவருடைய அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, என்னுடைய அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, எல்லாருடைய அக்கௌண்ட்டும் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொன்னாங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து பணம் கொடுக்க முடியலன்னா கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்லி சொல்ல வேண்டியதானே. அதை மூஞ்சில் அடிச்ச மாதிரி இல்லை, செருப்பால் அடிச்ச மாதிரியே வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, வேற யாரையும் வந்து போய் கேட்க முடியாது, யாரையும் வந்து தெரியாது அந்த இடத்துல. கண்டிப்பாக வந்து விஜயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோடைய குடும்பத்தாரும் தான் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். அது அவங்களுடைய கடமை. அந்த கடமையை வந்து செய்யறதுக்கு கூட வந்து இவங்க வந்து இவ்வளோ தயங்குறாங்க, இவ்வளோ பார்ஷாலிட்டி வந்து பார்க்குறாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து எதுக்காக மல்லி நீ வந்து அந்த பொண்ணுக்காக வந்து வாழ்ந்துட்டுருக்க, பேசாமல் வந்து நீ வந்து உங்கள் அண்ணா கூட போய் வந்து வாழ்ந்துருக்கலாம்ல அவங்க வீட்டில் போயிட்டு அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல தோணுது. ஆனால் இவங்களெல்லாம் ஒரு பண கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து வரும்போது கூட வந்து யாரும் வந்து அந்த உதவி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு கூட அந்த ஒரு மனப்பான்மை வந்து வரலன்னா நீ வந்து அந்த வீட்டில் இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அப்போ உன்னை ஒரு வேலைக்காரி மாதிரி வந்து வச்சு அந்த வீட்டில் வந்து உனக்கு வந்து சம்பளமும் கொடுக்காம, அதுக்கப்புறம் வந்து உனக்கு வந்து பாசத்தையும் கொடுக்காம, எந்த ஒரு விதமான சந்தோஷத்தையும் வந்து உனக்கு வந்து கொடுக்காம அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா உன்னை ஒரு கொத்தடிமையாக வந்து வச்சுருக்காங்க. அது வந்து உனக்கு வந்து எப்போ தான் வந்து புரிய வருதுன்னு தெரில. அது புரிய வரும்போது கண்டிப்பாக வந்து நீயே வந்து புரிஞ்சுப்ப எதுக்காக வந்து நம்மளை வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் வந்து அந்த பொண்ணை பார்த்துக்கிறதுக்காக தான், வெண்பாவை வந்து பார்த்துக்கிறதுக்காக தான். மற்றபடி வந்து உன்னை அந்த வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக வந்து நம்ம வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஒரு நாளும் வந்து விஜய் கூட வந்து யோசிச்சிருக்க மாட்டார். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்து அவர் வந்து பேக்கை தூக்கிட்டு வந்து காரில் போய் உட்காந்து போகிறாரு. மல்லி வந்து எதுக்காக வந்து கேட்லேருந்து வந்து உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி ஒரு வேளை வந்து வேற எங்கேயாச்சும் வந்து போயிருந்தாங்களா? கரெக்டுங்க. மல்லி வந்து எங்கே போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததும் வந்து கரெக்டாக அந்த வர சமயத்தில் வந்து நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுறாரு. ஆஃபீஸ்க்கு வந்து போனதும் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டா வந்து ஃபோன் எடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் ஒன்றையும் வந்து கழட்ட முடியாது. சரி ஓகே, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து போயிட்டாங்களா. இப்போ நேராக வந்து உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வந்து கதறிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து அந்த கதறல் குமரல் எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்டுக்கிட்டு, உனக்கு 5 லட்சம் இல்லை 5000 ரூபா கூட கொடுக்க முடியாத நிலைமையிலே வந்து நாங்கள் இருக்கோம். என்னது 5000 ரூபா கூட கொடுக்க முடியாத நிலைமையில நீங்கள் இருக்கீங்கன்னா எதுக்குடி அந்த வீட்டில் இருக்க தண்டை சோறு முண்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து நாக்கு மேலே பல்ல போட்டு பல்லு மேலே நாக்கை போட்டு அந்த மாதிரி வந்து கேட்க தான் வந்து தோணுது. ஆனால் ஒரு வார்த்தை கூட வந்து கேட்க முடியாமல் நம்ம மல்லி வந்து தவிக்கிற தவிப்பு இருக்கே, ஐயோ பாவங்க பாவங்க, இந்த காலத்தில் இப்படி ஒரு கொடுமையை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து எழுதியிருக்கு போல் தலையில், அதனால் வந்து அனுபவிச்சிருக்காங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து அனுபவிச்சுட்ருங்க. அப்படி காலில் விழுந்து வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து பணம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா காலில் விழுந்து கேட்டுட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வெண்பா குட்டி வந்து இறங்கி வராங்க. இவன் இறங்கி வந்ததுமே வந்து இப்படி தான் வந்து நடந்தது, எனக்கு வந்து பணம் அர்ஜென்ட்டாக வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மல்லியம்மா, விஜய் டாடாக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், எல்லாமே வந்து அவர் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓகே, நம்ம தான் வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளேயே அவர் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிட்டார் எப்படியோ காரில். நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவாக வந்து ஃபோன் இருக்குது, ஃபோனில் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணுறதுக்கு வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. உடனே அந்த ஃபோனை வந்து யார் வந்து பிடுங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்து பிடுங்கிக்கிறாங்க ஃபோனை. ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டு வந்து ஃபோன் பண்ணுறதுக்கும் வந்து ஃபோன் கொடுக்காம, அதுக்கப்புறம் வந்து காசு கேட்டாலையும் காசு கொடுக்காம, எதுக்கடி நீ வந்து மல்லியை வந்து இப்படி போட்டு வந்து டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.